மா ஓகேம்மா, கவனிங்க. இப்போ முழுக்கள்ல அடுத்து ஒரு சின்ன விஷயம் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு சொன்னா, முழுக்களில் ஏறு வரிசை இறங்கு வரிசை பத்தி பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே முழுக்கள்ல பெரிய எண் சிறிய எண் பத்தி பார்த்துருக்கோம். பெரிய எண் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, இந்த ஒரு எண் கோடு எடுத்துக்கோங்களேன். இந்த எண் கோடுல இரண்டு எண்கள் எடுத்துக்கலாம். மைனஸ் இந்த இரண்டு எண்கள் -3 4. இந்த இரண்டு எண்கள்ல ஸ்ரீதர் எதுப்பா பெரிய எண்ணா இருக்கும்?
மைனஸ் 4.
4. ஏன் அது 4 பெரிய எண்ணுன்னு சொல்ற?
ஏன்னா வலதுபுறம் இருக்கிறதுனால, வலதுபுறம் இருக்கிறதுனால பெரிய.
வெரி குட். கொஞ்சம் சத்தமா சொல்லு சாமி. வலதுபுறம் இருக்கிறதுனால அது எண் தான் என்னவா இருக்கும்? பெரிய எண்ணா இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு பாட்டிலேயே சொல்லியிருக்கோம்ல, வலதுபுறம் செல்ல செல்ல
மதிப்பு உயருமன்றோ?
மிகை எண்ணின் மதிப்பு உயரும் அன்றோன்னு சொல்லி பார்த்திருக்கோம். உட்காருடா தங்கம், வெரி குட். அதே மாதிரி இடதுபுறம் செல்ல செல்ல குறையெண்ணின் மதிப்பு
குறையுமன்றோ?
அப்போ போக போக -100, -200, -300 இப்படின்னு இடதுபுறம் போக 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 என்னாகும்னு சொல்லிங்கன்னா எண்களின் மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே வந்துடும். சரியா? அப்போ இதை வச்சுதான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆறாவதுக்கு வந்துட்டு எண் கோடு பயன்படுத்தி முதல்ல வந்து ஏறு வரிசை இறங்கு வரிசை செய்ய சொல்லுவாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் பெரிய எண்கள் -100, 10, -1000, 100, 0, -1, 1000, 1, -10 இப்படி சில எண் வரிசைகள் கொஞ்சம் பெரிய பெரிய எண்களா கொடுத்து இந்த எண்களை ஏறு வரிசையில எழுதுன்னு சொல்றாங்க. ஏறு வரிசையில எழுதணும் அப்படின்னு சொன்னா நல்லா பாத்துக்கோங்கடாமா. ஏறு வரிசை அப்படின்னு சொன்னாலே நாம படியில ஏறுறது தான் இல்லையா? ஏறிக்கிட்டே போறது. 1லேருந்து 2, 2லேருந்து 3, 3லேருந்து 4. அதாவது சிறிய எண்லேருந்து சிறிய எண்ணிலேருந்து பெரிய எண் ஏறிக்கிட்டே போறது தான் ஏறு வரிசை.
பெரிய எண்.
அப்போ இருக்கிறதுலயே நம்ம இப்போ இந்த எண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இடதுபுறத்துல தான் சிறிய எண் இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா தானேம்மா? இடதுபுறத்துல வர்றது சிறிய எண்ணா இருக்கும், வலதுபுறத்தை நோக்கி போறது தான் பெரிய எண்ணா இருக்கும். அப்ப நாம முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா, இதுல எதெல்லாம் சிறிய எண்ணா இருக்கலாம்னா முதல்ல மைனஸ் வச்சிருக்கிற குறை முழுக்களை ரவுண்டு பண்ணிடணும். பாத்துக்கோங்களேன், -100, -1000,
மைனஸ் 1000, -1, -10,
இந்த மைனஸ் வைத்த எண்கள் எல்லாத்தையும் ரவுண்டு பண்ணிக்கிறேன். ஏன் டீச்சர் ரவுண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா, முதல்ல இந்த சைடு மைனஸ் வைத்த எண்கள், அதாவது குறை எண்கள் தான் சிறிய எண்களா இருக்கும். நம்மளுக்கு ஏறு வரிசை எப்படி எழுதணும்? சிறிய எண்கள்ல இருந்து பெரிய எண்கள் போகணும் இல்லையா? அதனால முதல்ல மைனஸ் வைத்திருக்கிற எண்களா வந்துட்டு நான் ரவுண்டு பண்ணிட்டு இதுல என்ன செய்ய போறேன், இதுல இருக்கிறதுலயே எது ரொம்ப இடது பக்கம் இடைக்கோடியில எது இருக்கும், இந்த 4 நம்பர்ல 1 2 3 4 நம்பர்ல இடது பக்கம் கடைசியில எது இருக்கும் இந்த எண்கள்ல?
-1000,
வெரி குட், -1000 வரும். அடுத்து என்னடாமா வரும்னு சொன்னீங்க?
-100,
வெரி குட்மா, -100. அடுத்ததுமா
-10.
மைனஸ் 1.
ஓகேடாமா, இப்படிதாம்மா வரும். இப்போ அதை நாம வரிசைப்படி முதல்ல எழுதிக்கலாம். இப்போ நான் தீர்வுன்னு சொல்லிக்கிறேன். தீர்வுன்னு முதல்ல எழுதிக்கணும். தீர்வு என்ன வரிசை கேட்டிருக்காங்க உங்களுக்கு?
ஏறு வரிசை.
ஏறு வரிசை. நல்லா பார்த்துக்கோடாமா, இது பயிற்சி 2.1ல 10ல இருக்கக்கூடிய மூணாவது கணக்கு நம்ம இப்ப எழுதிட்டு இருக்கோம். ஏறு வரிசை தீர்வுன்னு சொல்லி போட்டு முதல்ல ஏறு வரிசை அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நம்ம ஏறு வரிசைன்னு எழுதிக்கணும். இதுலயே எது வந்துட்டு சின்ன நம்பர், மிகச்சிறிய நம்பர் எது?
மைனஸ் 1000.
-1000. Very good. இந்த இடத்துல இருந்து எழுதுறாரு -1000 கமா. அடுத்தது எதுடாமா?
Minus 100.
Very good, -100.
100.
அடுத்தது கமா. அடுத்து எதுடாமா வரும்?
மைனஸ் 10.
Very good, -10. அடுத்ததுமா
மைனஸ் 1.
-1. Very good. ஓகேமா, இப்போ மைனஸ் வச்ச 4 எண்களையும் நம்ம இங்க எழுதிட்டோம். ரைட்டா? மைனஸ் எண்கள் முடிஞ்சிச்சு. அடுத்தது என்னென்ன எண்கள் இருக்குப்பா? அடுத்து எதுப்பா வரும்? 10, 100, 0, 1000, 1 இருக்கு.
10, 100, 0, 1000, 1.
அடுத்தது எது வந்துட்டு இப்போ -1 வரையில எது வரும்?
0.
அப்ப இந்த பூஜ்ஜியத்தை இங்க எழுதிக்கணும் ஃபர்ஸ்ட். பூஜ்ஜியத்துக்கு அடுத்த நம்பர் எது வரும்?
1.
1 கொடுப்பா. வெரி குட்பா. அடுத்து என்னமா வரும்?
அடுத்து 10.
10 கமா. அடுத்தது 100
100. அடுத்தது 1000.
கமா 1000.
1000.
ஓகேடாமா, வெரி குட். எழுதியாச்சா? பிரவீன் சூப்பரா எழுதிட்டான்.